அந்த பகுதியில் உள்ள, அந்த தொகுதியில் உள்ள, அந்த கிராமத்தில் உள்ள, அந்த நகரத்தில் உள்ள மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேசி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்தந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நடைபயணம். நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும்.
ஆனா 3
சரிப்பா, தெரியும்.
அது அண்ணனுக்கு தெரியும்பா, அதெல்லாம் அண்ணனுக்கு தெரியும். பேச
இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு என்னுடன் வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள், பசுமை தாயகத்தின் செயலாளர் தம்பி அருள், மாவட்ட செயலாளர் செல்வ மகேஷ், மாவட்ட தலைவர் கலை உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகள், இங்கே
ஒன்றியத்தில் முருகானந்தம்,
ஒன்றிய செயலாளர் முருகானந்தம், விஜி,
விஜி விஜய் விஜி விஷ்ணு, ரவிச்சந்திரன்.
விஷ்ணு, ரவிச்சந்திரன் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த ஊர் சார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். வீராணம் ஏரியை பராமரிக்க வேண்டும் என்று இந்த பகுதியை சார்ந்த அனைத்து மக்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை அது. வரலாறு மிக்க இந்த ஏரி 1100 ஆண்டுகளுக்கு முன்பு சோழர்களால் வெட்டப்பட்ட ஏரி இது. காவிரி நீர் இந்த ஏரிக்கு வந்து இந்த பகுதியில இந்த ஏரி நேரடியாக 50,000 ஏக்கர் பாசனம் செய்து மறைமுகமாக இங்கிருந்து பெருமாள் ஏரி போன்ற ஏரிகளுக்கெல்லாம் சென்று அங்கே மறைமுகமாக 40,000 ஏக்கர் பாசனம் செய்கின்ற ஒரு வரலாறு மிக்க பெரிய ஏரி. தமிழ்நாட்டிலே 4வது பெரிய ஏரி வீராணம் ஏரி. இந்த ஏரியினுடைய உண்மையான கொள்ளளவு 1.45 TMC, கிட்டத்தட்ட 1.5 TMC. இந்த ஏரியை வெட்டிய காலத்திலே அப்பொழுது இந்த ஏரியுடைய ஆழம் கிட்டத்தட்ட 47 அடி. இந்த ஏரி வெட்டியிலிருந்து சோழர்களால் வெட்டப்பட்ட அந்த காலத்திலிருந்து இப்பொழுது மக்களாட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்களாட்சி காலத்திலே ஒரு முறை கூட இந்த ஏரியை தூர்வாரவில்லை. இப்பொழுது இந்த ஏரியினுடைய ஆழம் கிட்டத்தட்ட 20லிருந்து 25 அடி தான்.
ஆக கிட்டத்தட்ட 20 அடி தூர்ந்து போன இந்த ஏரி, இன்றைக்கு இந்த ஏரியினுடைய கொள்ளளவு கிட்டத்தட்ட 1 TMC தான். இந்த ஏரி இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமில்ல, சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற 1 கோடி மக்களுக்கு பயன்படுகின்ற இந்த ஏரி. அன்றாடம் இந்த ஏரியிலிருந்து 18 கோடி லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு இந்த ஏரியிலிருந்து சென்னை மக்களுக்கு கொடுக்கின்ற இந்த ஏரி 18 கோடி லிட்டர் தண்ணி. சென்னைக்கு ஒரு நாள் தேவை கிட்டத்தட்ட 120 கோடி லிட்டர் தண்ணி. அதுல 18 கோடி லிட்டர் தண்ணி இந்த ஏரியிலிருந்து மட்டும்தான் போகுது சென்னை மக்களுக்கு. ஆக எவ்வளவு பெரிய ஒரு ஏரி, எவ்வளவு பெரிய ஒரு பாரம்பரியம், எவ்வளவு பெரிய ஒரு வரலாறு. அப்படிப்பட்ட வரலாறு மிக்க இந்த ஏரியை நாம் பராமரித்திருக்க வேண்டும். இதை தூர்ந்து போன இந்த ஏரியை தூர்வாரி இருக்க வேண்டும். கரைகளை இன்னும் பலப்படுத்தி இருக்க வேண்டும். 28 மதகுகள், அதாவது கிழக்கு கரையில 28 மதகுகள். இந்த கிழக்கு கரை மட்டும் கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர். மீதி சுத்தி இருக்கிற மற்ற கரைகள்லாம் கிட்டத்தட்ட 6 மதகுகள் இருக்கு. வடவனாறுல இருந்து வருது தண்ணி வருது. அதாவது காவேரி ஆத்துல ரெண்டே ரெண்டு பெரிய நீர்த்தேக்கம். ஒன்று மேட்டூர் அணை, அது மிகப்பெரிய நீர்த்தேக்கம், 93 TMC கொள்ளளவு கொண்ட மேட்டூர் அணை, அது பெரிய நீர்த்தேக்கம். மேட்டூர் அணைக்கு கீழே இருக்கிற பெரிய நீர்த்தேக்கம் இந்த வீராணம் தான். இதை விட்டா அங்கங்க சின்னது அரை TMC, முக்கால் TMC அங்கங்க தடுப்பணைகள் தான் இருக்கு. அப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஏரிய, இது நம்முடைய வரம், சோழர்கள் நமக்கு விட்டு சென்ற வரம். இந்த வரத்தை நம்ம பாதுகாக்கணும், பராமரிக்கணும். வருங்கால சந்ததியினருக்கு இந்த நல்ல ஒரு வரத்தை நம்ம இன்னும் நல்லா பராமரித்து விட்டு செல்ல வேண்டும். இதுதான் நம்முடைய கடமை. ஆனால் இவ்வளவு காலமா ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த கட்சிகள் எல்லாம் இதை வைத்து பணத்தை சம்பாதித்துக் கொண்டு ஊழலில் ஈடுபட்டு, வீராணம் ஏரினா அவங்க பணம் சம்பாதிக்கிறேன்னா 100 கோடி வீராணம் ஏரிக்கு ஒதுக்குறோம், கரையை பலப்படுத்துவதற்கு 120 கோடி, இப்படி எல்லாம் சொல்லி சொல்லி சொல்லியே ஏமாத்தி பணத்தை கொள்ளடிச்சுக்கிட்டு உண்மையான நிர்வாகம் செய்யாத இந்த ஆட்சியாளர், குறிப்பாக திமுக கொள்ளடிக்கிறவங்க தான். விவசாயத்தை பத்தி கவலை இல்லாத திமுக. விவசாயிகள் என்னுடைய கடவுளா பாக்கிறேன். எனக்கு சோறு போடுற கடவுள் விவசாயிகள். பெற்றோர்களுக்கு பிறகு கடவுள் யார்? விவசாயிகள். அப்படிப்பட்ட விவசாயத்தை பெருக வேண்டும் என்ற நோக்கம் என்னுடைய நோக்கம் மட்டுமில்லை, இங்க இருக்கின்ற அத்துணை மக்களுடைய நோக்கம், விவசாயிகளுடைய நோக்கம்.
அதை விட இன்னொரு அச்சுறுத்தல் இந்த ஏரிக்கு என்ன தெரியுமா? இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு என்ன தெரியுமா? NLC, Neyveli lignite corporation. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க என்எல்சி நமக்கு என்ன, நமக்கு என்எல்சிக்கு என்ன பிரச்சனை, நமக்கு என்எல்சிக்கு என்ன சம்பந்தம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் பெரிய சம்பந்தம் இருக்கு, உங்களுக்கு அது தெரியல, எனக்கு தெரியுது. என்எல்சி நெய்வேலியில இருக்கிற பழுப்பு நிலக்கரி சுரங்கம். அந்த பழுப்பு நிலக்கரி சுரங்கம் என்றால் அந்த சுரங்கத்துல வந்து ஓபன் காஸ்ட் மைன். அந்த மைன்ல மேலோட்டமா மண் எடுத்து அதுக்கு கீழே இருக்கிற பழுப்பு நிலக்கரி எடுத்து எரிச்சு நமக்கு மின்சாரம் கொடுக்கறாங்க. அந்த மேலோட்டம் மண்ணுன்னா எவ்வளவுனா 100 அடி 200 அடி மண்ணு. அந்த மண்ணை அப்படியே எடுத்து எடுத்து அதுக்கு கீழே இருக்கிற பழுப்பு நிலக்கரி. அவனுக்கு பேராசை என்எல்சி காரனுக்கு. என்எல்சி காரன் அவன் தொடக்கத்துல மைன் 1, மைன் 1A, மைன் 2 ரெண்டு சுரங்கங்கள் இப்ப நடத்திட்டு இருக்கிறான். இப்ப அவனுக்கு என்ன பேராசைன்னா மைன் 3 மூணாவது சுரங்கமும் தொடங்கணும்னு அவனுக்கு ஒரு பேராசை. அந்த மைன் 3 எங்க தொடங்க போறான்னா சேத்தியாத்தோ பக்கத்துல புவனகிரியில கமாபுரம் பக்கத்துல 26 கிராமத்தை தேர்வு பண்ணிட்டான். அந்த 26 கிராமத்துல 12,500 ஏக்கரை அதை குறி வச்சிட்டான். அதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சிட்டான். அதுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துருச்சு. அதுக்கு இங்க மாநில அரசு அனுமதி கொடுக்கணும். ஸ்டாலின் அவர்கள் டேபிள்ல அந்த ஃபைல் இருக்கு. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டேபிள்ல அந்த ஃபைல் இருக்கு. அவர் கையெழுத்து போட்டார்னா 26 கிராமத்து மக்கள் அப்படியே கிளம்பணும். அவங்க வீடு அடையாளம், அவங்க கோயில், கோலம், கல்லறை, சுடுகாடு எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடணும். இப்படிதான் திமுக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னொன்னு, உங்ககிட்ட இங்க வீராண பகுதி மக்களுக்கு என்எல்சிக்கு என்னன்னா, என்எல்சி காரன் அதோட நிறுத்தல, அவன் இன்னும் 3 நிலக்கரி சுரங்கத்தை திட்டமிட்டு இருக்கிறான். அது அறிவிச்சுட்டான் வேற. என்ன நிலக்கரி சுரங்கம்? வீராணம் நிலக்கரி சுரங்கம், பாளையங்கோட்டை நிலக்கரி சுரங்கம், சேத்தியாத்தோப்பு நிலக்கரி சுரங்கம். இந்த 3 நிலக்கரி சுரங்கத்தை அவன் அறிவிச்சிருக்கிறான். அவனுக்கு என்னன்னா, இந்த மூணாவது சுரங்கத்தோட அனுமதி கொடுத்தானா அடுத்து இன்னும் 3. வீராணம் நிலக்கரி சுரங்கம்னா என்ன தெரியுமா? வீராண ஏரி சுத்தி உள்ள நம்முடைய முப்போகம் விளைகின்ற அந்த பொன்னான மண்ணை நிலக்கரி என்எல்சி நிலக்கரி சுரங்கத்துக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்து அவன் இங்க வந்து அந்த மண்ணெல்லாம் மேலெல்லாம் எடுத்து இதுக்கு கீழே இருக்கிற நிலக்கரியை எடுத்து கரண்ட் தயாரிக்கிறதுக்கு அவன் என்எல்சி திட்டமிட்டு இருக்கிறான். எவ்வளவு ஒரு மோசடி இது, எவ்வளவு அநியாயம் இது, எவ்வளவு ஒரு துரோகம்.
ஆனா நீங்க அமைதியா இருக்கிறீங்க. நமக்கு என்னப்பா, நமக்கு என்ன பிரச்சனை? அங்கதானே எடுக்கிறான், புவனகிரியில் தானே எடுக்கிறான், கமாபுரத்துல தானே எடுக்கிறான், இங்க எப்படி வந்துருவான், வர விடுவோமா அப்படின்னு. இன்னைக்கு நீங்க உங்க கோபத்தை காமிச்சாதான் அங்க நிறுத்த முடியும். என்எல்சி காரன் நிறுத்த மாட்டான். அவனுக்கு மத்திய அரசு மாநில அரசினுடைய ஆதரவு இருக்கு. குறிப்பாக என்எல்சி காரனுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆதரவு இருக்கு. இங்க இருக்கின்ற விவசாயத்துறை அமைச்சர் முட்டம் எங்க இருக்குது? எவ்வளவு தூரம் முட்டம்?
6 கிலோமீட்டர்.
அது கூடமா தெரியாது அமைச்சருக்கு. ஏன் அவர் நிலமா எடுக்க போறாங்க? இன்னைக்கு அவர் அமைச்சர், இன்னும் 4 மாசம் தான் அமைச்சரா இருக்க போறாரு. அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு, இந்த லைட்டு கார்லாம் முடிஞ்சு போச்சு. முதல்ல அவன் முட்டத்துல தான் எடுப்பான், அவங்க நிலத்துல எடுப்பாங்க. அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நிறைய வச்சிருக்கிறாரு, எங்கெங்க வச்சிருக்கிறாரு. ஆனா நீங்க உங்களுக்கு தான் பாதிப்பு. ஆனா அவங்க அப்பா இருந்திருந்தாருன்னா எல்லாரும் சண்டை போட்டிருப்பார். யாரு? MR Krishnamurthy, Muttam Krishnamurthy. அவர் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு அவர் அன்னைக்கு கலைஞரே கேள்வி கேட்டவர். கலைஞர் பயப்படுவார் அவரை பார்த்து. அவர் நியாயமானவர், உறுதியானவர். ஆனா அவர் புள்ள எதனா எடுத்துட்டு போங்கப்பா, எனக்கு வந்தா போதும். எவ்வளவு அநியாயம். அவருடைய மண்ணு, அவருடைய அடையாளம், அவரோட ஊரு, அவங்க அப்பாவுடைய ஊரு. இன்னைக்கு என்எல்சி மூன்றாவது சுரங்கத்தை நீங்க எதிர்த்தா நீங்க என்ன நினைச்சுக்கலாம், நாங்க எங்கெங்க எங்க வீராணத்துல இருக்கிறோம், நாங்க காட்டுமன்னார்குடியில இருக்கிறோம், புவனகிரி கமாபுரம் அங்கெல்லாம் எங்கேயோ இருக்குது, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. நான் அங்க எடுத்து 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 அடுத்தது வருவான். இப்ப இல்ல, 20 வருஷம் 30 வருஷம் உங்க பிள்ளைங்க உங்க பேர பிள்ளைங்க பாதிக்கப்படுவாங்க. அதுக்கு நீங்க இன்னைக்கு குரல் கொடுக்கணும், இன்னைக்கு எதிர்க்கணும், இன்னைக்கு கேள்வி கேட்கணும், இன்னைக்கு திமுகவை எதிர்க்கணும். ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் பாருங்க, அவருக்கு என்னன்னா தஞ்சாவூர்ல நிலக்கரி சுரங்கம் வந்தா அவருக்கு கோபம் வருது. நானும் டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் அப்படின்னு சொல்றார், கோபம் வருது. நிச்சயமா நான் வர விட மாட்டேன்னு உறுதி கொடுக்கிறார். எங்க? தஞ்சாவூர்ல மைக்கேல்பட்டின்னு ஒரு பகுதியில. மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் வந்ததுன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு பயங்கர கோபம் வருது. மதுரையில அரிட்டாப்பட்டின்னு ஒரு கிராமம், அங்க டங்ஸ்டன் சுரங்கம், அது மொத்தத்துல 2500 ஏக்கர். நான் தான் முதல்ல போய் அங்க போராட்டி நிறுத்தினேன். என் பக்கம் என்னை வச்சுதான் போராடி என்னென்ன செய்யணும்னு சொல்லி நிறுத்தியாச்சு. ஆனா அதுக்கு கோபம், ஸ்டாலினுக்கு கோபம். சட்டசபையில என்ன பேசுறார் ஸ்டாலின்? என்னுடைய முதலமைச்சர் பதவி போனாலும் பரவாயில்ல, இந்த மதுரையில டங்ஸ்டன் சுரங்கத்தை வரவிட மாட்டேன். யார் சொன்னது? முதலமைச்சர் ஸ்டாலின். அதே போன்ற முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்றத்துல தஞ்சாவூர்ல டெல்டாவில நிலக்கரி சுரங்கம் வரவிட மாட்டேன், ஆனா கடலூர் மாவட்டத்துல வரலாம்.
இதுதான் ஸ்டாலின். வாயை திறக்கலைங்க இது வரைக்கும். கடலூர் மாவட்டத்தில் நிலக்கரி சுரங்கம் வர்றதுக்கு இது வரைக்கும் ஒரு வார்த்தை ஸ்டாலின் அவர்கள் வாயை திறக்கலைன்னா அப்போ நீங்களாம் என்ன இளக்காரமா? நீங்களாம் மட்டமாவா? அவங்கதான் ஒஸ்தியா? அங்க இருக்கிறவங்க ஒஸ்தியா? நீங்க என்ன அவ்வளவு மோசமா? நீங்க என்ன பாவப்பட்டவங்களா? அவங்க புண்ணியம் பண்ணிருக்காங்களா? என்னையா அரசியல் நடத்துறீங்க? என்னையா நிர்வாகம் நடத்துறீங்க? எதுக்கே நீ முதலமைச்சரா இருக்கிறீங்க? எதுக்கு அமைச்சர்களா இருக்கிறீங்க? ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நம்மால ஆடுறாரு. யாரு அமைச்சர்? என்ன ஆடி என்ன பண்ண போறீங்க? நம்ம மண்ணையும் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இப்ப இங்க போனாங்க. பெண்கள் கேட்டாங்க என்கிட்ட, ஐயா எங்க குளம் அப்படியே மோசமா இருக்குது, எங்களுக்கு குளத்தை கொஞ்சம் தூர்வாரி அந்த கரையை கொஞ்சம் கட்டி கொடுங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதான் வேணும். இதை விட்டுட்டு இல்ல இல்ல நீங்க கிளம்புங்க, உங்க நிலம் எங்களுக்கு வேணும். ஐயோ இந்த நிலம் தான் எனக்கு சோறு போடுது, சென்னையில நான் இருக்கிறேன், எனக்கு சோறு போடுற நீங்க தான். நீங்க இந்த மண்ணை அழிச்சுட்டா நாளைக்கு எங்கேயே சோறு கிடைக்கும்? நம்ம பிச்சை எடுக்க போறோமா? யார்கிட்ட பிச்சை எடுப்போம்? ஆந்திராக்காரன் ஆந்திராக்காரன் ஐயா சோறு போடியா, நாங்கெல்லாம் மண்ணெல்லாம் அழிச்சிட்டோம்யா, மண்ணெல்லாம் பெரிய கம்பெனி கிட்ட கொடுத்துட்டோம்யா. இல்ல வெளிநாட்டுல தாய்லாந்து, கம்போடியா, லாவோஸ், வியட்நாம் அங்கதான் பெரிய அங்க நில புரட்சி அங்க நடந்துட்டு இருக்குது. நிலத்தை அங்க கொடுக்கறது இல்ல, நிலத்தை அங்க பயன்படுத்துறாங்க, நிலத்தை பாதுகாக்கிறாங்க. அவங்கிட்ட போய் ஐயா இந்தியாவில தமிழ்நாட்டுல எங்க நிலத்தெல்லாம் ஒழிச்சிட்டோம் ஐயா, அழிச்சிட்டோம் ஐயா, எங்களுக்கு சோறு இல்லையா அப்படின்னு கேட்க போறோமா? இது நம்ம காலத்துல வராது. ஆனால் நம் சந்ததியினர், உங்கள் சந்ததியினர், உங்க பேர பிள்ளைங்க, கொள்ளு பேர பிள்ளைங்க, அவங்களுக்கு பாதிப்பு வரும்னு அது என்னுடைய கடமையா நான் பார்க்கிறேன். நான் ஏன்னா வருகின்ற தலைமுறைகளை காக்க வேண்டும், அதான் இந்த நடைபயணத்துடைய நோக்கம். அதனால இதையெல்லாம் ஒரு கோபமா கொந்தளிப்பு வரணும், உங்களுக்கு கோபம் வரணும். விவசாய மத்தியில ஒரு ஆத்திரம், ஒரு கோபம் வரணும். மண்ணையும் விவசாயத்தையும் மண்ணையும் அழிக்கிறவன் அவன் வந்து நிர்வாகம் செய்யறவனா அவன் எதிரி, விவசாயிகள் எதிரி, இந்த மண்ணுக்கு எதிரி, மக்களுக்கு எதிரி. யாரு? இன்னைக்கு திமுக நினைச்சிட்டு இருக்காங்க, திமுக நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால இங்க இருக்கிற ஒரு ஒரு விவசாயிகளும் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஒரு விவசாயிகளும் போடக்கூடாது, ஒரு பெண் கூட போடக்கூடாது, ஒரு இளைஞர் கூட போடக்கூடாது. மோசடி நடந்துட்டு இருக்கு. அதனாலதான் இங்க நான் வந்திருக்கிறேன். நான் வந்து இந்த வீராணம் ஏரி, நம்முடைய சோழர்கள், நம் முன்னோர்கள் கட்டிய ஏரி, இதை பராமரிக்கணும், பாதுகாக்கணும். இன்னும் இதை ஆழப்படுத்தணும், இன்னும் அகலப்படுத்தி, இன்னும் கொஞ்சம் கரையை பலப்படுத்தணும், இன்னும் கொஞ்சம் 1.5 TMCல இருந்து 2 TMC கொள்ளளவு இன்னும் நிறைய விவசாயம் பண்ணலாம். 90,000 ஏக்கர் இன்னைக்கு நேரடியாக மறைமுகமாக 90,000 ஏக்கர்னா இது சாதாரணமா கிடையாது. இத்தனைக்கும் இது டெல்டால வருது, காவிரி டெல்டால வருது.
காவிரி டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், புரொடெக்டட் அக்ரிகல்ச்சரல் ஜோன் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வர செய்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ். இது நான் செஞ்ச சாதனையில இது எனக்கு மிகப்பெரிய ஒரு சாதனையா நான் பாக்குறேன். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல எனக்கு. இந்த காவிரி பகுதியில காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க சொன்னது முதல் முதல் சொன்னது நான் தான். போராட்டம், அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம், துண்டு பிரசுரம், அழுத்தம், பிரஸ் மீட்டு, நாடாளுமன்றத்தில் பேசினேன், சட்டமன்றத்தில் பேச வச்சேன். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை இது சம்பந்தமா 10 முறைக்கு மேல பார்த்து அழுத்தம் கொடுத்து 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 அதுக்கப்புறம் அவர் சட்டத்தை கொண்டு வந்தார். கொண்டு வந்தது அவரு, ஆனால் அதை கொண்டு வர செஞ்சது இந்த அன்புமணி ராமதாஸ். ஏன் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும், பாதுகாக்கணும். நம்ம மண்ணையா, நம்ம விவசாயியா. ஆனா இன்னைக்கு இந்த மண்ணெல்லாம் போய் வரப்ப பார்த்தேன், ரியல் எஸ்டேட் பொன்னான மண்ணு, இத பிளாட்டு போட்டு வித்து. ஐயோ, அதான் புரியல உங்களுக்கு. எனக்கு புரியுது, நான் உலகம் முழுவதும் பார்த்திருக்கிறேன், எனக்கு தெரியுது எவ்வளவு பேரழிவுகள் மற்ற நாடுகள் மற்ற மாநிலங்கள்லாம் சந்திச்சிருக்கிறது. இந்த நேம் ஆஃப் டெவலப்மெண்ட், வளர்ச்சியின் பேர்ல விவசாய மண்ணை அழிச்சு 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 வளர்ச்சி வளர்ச்சி. என்னையா வளர்ச்சி? என்ன வளர்ச்சி? என்ன வளர்ச்சி நடந்ததா? வளர்ச்சினா சும்மா ஒரு 10-20 பேர் வந்து பெரிய பெரிய ஆயிரக்கணக்கான கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு ஆயிரக்கணக்கான இல்ல கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வறுமையில வாழணுமா? அதான் வளர்ச்சியா? அதனால இதையெல்லாம் சிந்தியுங்கள், கோபத்தை வெளிப்படுத்துங்கள். இந்த திமுக ஆட்சியை அகற்றணும், போதும்பா. இந்த ஊழல் ஆட்சி, திமுக ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, விவசாயிக்கு எதிரான ஆட்சியை அகற்ற வேண்டும். அதற்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும், உங்களுடைய ஆதரவு வேண்டும். பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் 3 பேரும் பண்ணா முடிஞ்சு போச்சு. அரசு ஊழியர்கள் எல்லாம் வாங்க, ஒரு மாற்றம் வேண்டும், ஆட்சி மாற்றம் வேண்டும். ஏன்னா இந்த கொடுங்கோல் ஆட்சி ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? அவருக்கு இப்ப விவசாயத்தை பத்தி ஏதாவது தெரியுமா? இல்ல எதை பத்தியாவது ஏதாவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. சும்மா ஒரு பேப்பர் கொடுக்குறாங்க, அதை படிச்சுட்டு போறாரு, கேமரா ஆக்ஷன் டேக் கேமரான்னு சொல்லிட்டு தினம் ஷூட்டிங் நடக்குது, அவ்வளவுதான். உண்மையிலே அவருக்கு தெரியல. அதனாலதான் நான் சொல்றேன், அவர் மாத்துங்கப்பா, தெரியாதவங்க மாத்துங்க, மாத்தணும். மாத்துறதுக்கு தான், அதுக்காக தான் இங்க வந்திருக்கிறேன், உங்களை பாக்குறேன், ஒரு ஆதரவு கொடுங்க. இது வந்து இது என்னோட பிரச்சனை மட்டும் கிடையாது, உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய பிரச்சனை. அதனால அங்க நிலம் எடுத்தா இங்க நீங்க போராடணும். நீங்க இங்க போராடினாதான் அவன் அங்க பயப்படுவான். ஓ, அங்க எடுத்தா இங்க போராடுறானா, ஐயோ வேணாம்பா, எதுக்குப்பா அந்த முடிவை இங்க இருக்கின்ற அத்துணை மக்களும் நீங்க எடுக்கணும், எடுக்கணும், எடுக்கணும். அதுக்காகத்தான் இங்க நான் வந்திருக்கிற வருகை. நீங்க ஓட்டு கேட்க வரல, நான் உங்ககிட்ட நான் ஓட்டு கேட்க வரல. ஒரு மாற்றம் கொண்டு வாங்க, ஆட்சி மாற்றம் கொண்டு வாங்க. யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. திமுக வரக்கூடாது, அந்த முடிவை இன்னைக்கு எடுத்துருங்க. பா வரக்கூடாதுப்பா, அடுத்து வர வேண்டும் யாருன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏன்னா இவங்க இன்னும் ஒரு முறை திமுக இன்னும் ஒரு முறை வந்தாங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அவங்கவுங்க எல்லாம் எங்கேயாவது கிளம்பி போகலாம். ஏன்னா இங்கே உங்களை காலி பண்ணிடுவாங்க. இங்க உங்க வீட்டுல இருந்து உங்க மண்ணுல இருந்து காலி பண்ணி எல்லாத்தையும் பிளாட் போட்டு எல்லாத்தையும் நாசப்படுத்தி மண்ணை நாசப்படுத்தி கம்பெனி கம்பெனியா கொடுத்துக்கிட்டு கார்பரேட் கம்பெனி கொடுத்துட்டு போயிட்டு போறாங்க. அதனால அது நடக்கக்கூடாதுன்னா நீங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவை, திமுகவுக்கு எதிரான ஒரு முடிவை எடுத்தால் ஒழிய இங்க என்எல்சியில, அங்க புவனகிரியில, கமாபுரத்துல அங்க மூன்றாவது நிலக்கரி சுரங்கம் எடுக்கக்கூடாது அப்படி நீங்க இங்க நீங்க போராடணும், இங்க குரல் கொடுக்கணும், இங்க அழுத்தம் கொடுத்தாதான் அவன் அங்க எடுக்க மாட்டான். எல்லாம் அங்க எடுத்தானா அடுத்தது அவனுக்கு தைரியம் வந்துடும். அடுத்தது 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 இங்க புடிச்சிடுவான், உங்களை புடிச்சிடுவான். ஏன்னா அதிகாரம் வச்சிருக்கிறாங்க காவல்துறை, 5000 10,000 பேர் அனுப்புவான். அனுப்பிச்சு வச்சு பயம்படுத்தி உள்ள துரத்தி விட்டோம். அதான் நடந்துட்டு இருக்குதாங்க. நான் மட்டும் இன்னைக்கு அங்க குரல் கொடுத்து அங்க போராடலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு இந்நேரம் இங்க வந்துட்டு இருப்போம். ஒரே ஒரு ஆள், நான் ஒருத்தவன் மட்டும்தான் எத்தனை முறை போராடினேன். நம்ம கட்சிக்காரங்க இப்ப செல்ல மகேஷ், முத்து இருக்கிறாப்புல, அங்க கார்த்தி, ராஜி, ரவி, கட்சிக்காரங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு கட்சிக்காரன் மேல 150 வழக்கு இருக்குது. ஒவ்வொரு கட்சிக்காரன் மேல 150 வழக்கு. என்ன ஒரே மாதிரி வழக்கு, என்எல்சி எதிர்த்து வழக்கு. அப்போ உண்மையா உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், எந்த எதிர்ப்பும் எதிர்பார்ப்பும் இல்லாத உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு கொடுங்கள். திமுகவை அகற்ற வேண்டும். இந்த வீராணம் ஏரியை நாம் பாதுகாக்க வேண்டும். இது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம், எவ்வளவு பெரிய ஒரு வரன் இது. இதை பாதுகாத்து அடுத்தது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணு நமக்கு சோறளித்த உணவளித்த மண். வரும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண் அப்படியே இருந்து நம் சந்ததியினருக்கு உணவளிக்க வேண்டும், சோறளிக்க வேண்டும். இதான் ஒரே நோக்கம். என்னுடைய நோக்கம், அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இந்த மண் அப்படியே இருக்கணும், நம்ம சந்ததியினருக்கு இது உணவளிக்கணும். நம்ம இடையில வந்தவங்க இதை அழிக்கிறதுக்கு, இந்த ஏரியை அழிக்கிறதுக்கு, இந்த மண்ணை அழிக்கிறதுக்கு நமக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. நம்ம காலத்துல இதை பாதுகாத்து அடுத்தவங்க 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 போயிட்டே இருக்கணும். அதனால இதை சொல்லத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். இந்த மாலை எல்லாம் சிதம்பரத்துக்கு வாங்க, அங்க நடைபயணம் ஒண்ணு, இன்னும் நிறைய விழாவரியா இன்னும் நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பேச அதுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு கொடுங்கள். அனைவரும் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு நன்றியோடு விடைபெறுகின்றேன். எடுத்துலாமா?